மயானா காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன். ஆன்மீக அன்பு உறவுகளே, இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய எந்திரம் சக்தி வாய்ந்த வழக்குகளில் வெற்றி பெறுவதற்கான எந்திரம். ஒரு வழக்கு நீண்ட வருடங்களாக நிலுவையிலிருந்து நம்மை பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறது. வழக்கினுடைய தீர்வு நெருங்குகிற நேரத்தில் ஏதாவது விபரீதமான தீர்ப்பு வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் உள்ளவர்கள், இல்லை இந்த வழக்கு நமக்கு சாதகமாக அமைய வேண்டுமே என்று நினைப்பவர்கள், ஐயோ இந்த வழக்கு முடிந்துவிட்டால் போதும் நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடியவர்கள், ஆக எப்படி இருந்தாலும் வழக்குகளில் வெற்றி பெறுவதற்கான சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம் இந்த எந்திரம். இந்த எந்திரத்தை அமாவாசை பௌர்ணமி நாட்களிலே எழுதி அல்லது வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அந்த மாதிரி நாட்களிலே எழுதி திருநீறு எலுமிச்சம்பழம் போட்டு தேய்த்து சுத்தம் செய்து அதற்கு சாப நிவர்த்திகள் செய்து உயிர் கொடுத்து, அதாவது பிராண பிரதிஷ்டை கொடுத்து, தேங்காய் பழம் அவல் பொரிகடலை இனிப்பு வகைகளை வைத்து உங்களுடைய குலதெய்வத்தினுடைய மந்திரத்தை விநாயகனை வணங்கி விநாயக மந்திரம் சொல்லி, குரு மந்திரம் சொல்லி, குலதெய்வத்தை வணங்கி குலதெய்வ மந்திரத்தையும் சொல்லி அம்பாளுடைய சன்னதியிலே இந்த தாயத்தை வைத்து கொடுத்து ஒரு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். அப்படி அர்ச்சனை செய்து கொண்டு இந்த எந்திரத்தை நீங்கள் வெள்ளி தாயத்திலே அடைத்து தர்ப்ப தர்ப்பை வில்வம் அருகம்பிள் சென்னாயுருவி இப்படி ஒரு ஐந்து விதமான மூலிகைகளை காப்பு கட்டி எடுத்து எரித்து பச்சைக்கற்பூரம் போட்டு எரிங்க கருக்கி அதை மையாக அரைத்து அந்த மையை இந்த எந்திரத்தில் வைத்துக்கொண்டு நெற்றியிலும் சிறிது வைத்துக்கொண்டு சென்றீர்களானால் உங்கள் வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும், அதிவிரைவிலே முடிந்துவிடும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம்தான் இந்த வழக்குகளில் இருந்து வெற்றி பெறுவதற்கான எந்திரம்.
ஆகவே ஆன்மீக அன்பு உறவுகளை, இந்த எந்திரத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலே முதல் பதிவாக உங்களுக்கு வழங்குகிறேன். இதை பயன்படுத்தி வழக்கிலே இருப்பவர்கள் விரைவிலே வெற்றியடைந்து வாழ வாழ்த்துகிறேன். அது மட்டுமல்லாது ஆதிசித்தனாய் இருக்கக்கூடிய சரவண பவனை வணங்கி அவருடைய ஆலயத்துக்கே சென்று ஒரு இரவு தங்கி வந்தீர்களானால் இந்த வாதங்களெல்லாம் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு அமையும். பெரும் பணம் செலவாகாது, மன உளைச்சல் ஏற்படாது. மீண்டும் இப்பேற்பட்ட ஒரு இன்னல்களில் நீங்கள் கட்டாயமாக அகப்பட மாட்டீர்கள். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த இந்த எந்திரம்தான் வழக்கிலிருந்து வெற்றி பெறுவதற்கான சிவனும் சக்தியுமாய் இந்த எந்திரத்திலே வீற்றிருக்கிறார்கள். முருகப்பெருமானின் ஆசியும் அம்பாளுடைய ஆசியும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க பதினெட்டு சித்தர்களும் நூற்றி எட்டு ரிஷிகளும் மாமுனிகளும் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியாரும் உங்களுக்கு நல்லாசி இந்த ஆண்டிலே வழங்கிட பால்முனி சித்தனாகிய நான் வாழ்த்துகிறேன். என்னுடைய மாணவர்கள் எல்லோரும் இந்த எந்திரத்தை குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு வருகிற மக்களுக்கு வெள்ளி தகட்டிலே வெள்ளி தாயத்திலே இதை பின்னங்கள் இல்லாமல் வரைந்து பிராண பிரதிஷ்டை கொடுத்து அதற்கு தேவையான விஷயங்களெல்லாம் நான் சொல்லியிருக்கிறபடி உள்ளே வைத்து ஒரு ஆயிரத்தெட்டு உரு உங்களுடைய தெய்வமோ இல்லை அவர்களுடைய குல தெய்வமோ அல்லது நம்மளுடைய சரவண பவனாக இருக்கக்கூடிய முனி முருகப்பெருமானுடைய மந்திரத்தை நீங்கள் இதற்கு பயன்படுத்தலாம். அல்லது காலினுடைய எந்திரத்தையும் பயன்படுத்தலாம். காலினுடைய எந்திரத்தை ப மந்திரத்தை பயன்படுத்துகிறீர்களானால் கட்டாயமாக நீதி, நேர்மை, நியாயம் என்று இருக்க வேண்டும் அந்த வழக்குகளே. அப்பொழுது உங்களுக்கு பன்மடமாக உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆகவே இந்த வழக்கிலிருந்து வெற்றி பெறுவதற்கான எந்திர குறிப்பை மற்ற உங்களை நம்பி வருகிற மக்களுக்கு எழுதி தாயத்தாக அணிவித்து ஆசி பெறுங்கள். நாளை மறுநாள் இருக்கக்கூடிய ஆறாம் தேதி திங்கட்கிழமை ஜனவரி மாதம் முதல் பயிற்சி இந்த அஷ்டகர்ம நேர்முக பயிற்சி வந்து எப்படின்னா, உங்களுக்கு எந்திரம் எழுதி போட்டு மந்திரத்தை மட்டும் சொல்லி அந்த மாதிரிலாம் இல்லை. வரி வருகிற குருமார்கள் எமது சீடர்களுக்கு வேப்பிலை அடிப்பது முதல் கொண்டு எந்திரம் எழுதுவது எப்படி, மந்திரம் மந்திரம் மூலயமாக நிவர்த்தி செய்வது எப்படி, பில்லி சூன்யம் த காத்து கருப்பதற்கு ஜலம் மந்திரிப்பது எப்படி, தண்ணீர் முட்டை வைத்து பிரயோகம் பண்ணக்கூடிய சூத்திரம் ப்ராக்டிக்கலாகவே அப்படியே முட்டையை வச்சு நேரடியாக எழுதுறது தான். யாகத்தில் உட்கார வைத்து வேள்வி யாகம் எப்படி செய்வது என்பதை விளக்கமாக யாக குண்டத்திலே அமர வைத்து ஒவ்வொரு மாணவனையும் யாக குண்டத்தில் அமர வைப்போம். நேரடியான அக்னியை வார்த்து எம்முடைய ஆலயத்திலே எம்முடைய பீடத்திலே அதற்கான பயிற்சி வழங்கப்படுகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முழுக்க ப்ராக்டிக்கலான பயிற்சி தான். அந்த பயிற்சியாகப்பட்டது நேரடி பயிற்சி. நீங்கள் இங்கே செய்தீர்களானால் உங்களுடைய ஆலயத்திலே குறிமடையிலே அல்லது தனிப்பட்ட முறையில் அறையிலே வைத்து ஃபோட்டோ வச்சு கூட நீங்கள் வாக்கு சொல்லிட்டு இருக்கலாம். நீங்கள் அப்போது அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆகவே அரியதொரு பயிற்சி, இந்த பயிற்சியிலே கலந்து கொள்ளுங்கள். திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு நம்ம ஆரம்பித்தோம்னா நாலு மணி வரையிலும் பயிற்சி நிச்சயமாக இருக்கும். எழுத்து எழுதி குறிப்பெடுத்து வைத்துக் கொள்வது அல்ல, நேரடியான பயிற்சி. அது ஏவல் விடுவதாக இருந்தாலும் சரி, தடுப்பதாக இருந்தாலும் சரி, நீக்குவதாக இருந்தாலும் சரி, களிப்பிடிப்பதாக இருந்தாலும் சரி, யாகத்தில் அமர வைப்பதாக இருந்தாலும் சரி, முட்டை மந்திரிப்பதாக, வேப்பிலை மந்திரிப்பது, இப்படி எண்ணற்ற நீங்கள் கேள்வி என்ன கேட்குறீங்களோ அது எல்லாருக்கும் அப்பவுமே லைவாக நேரடியாக நீங்களே உங்கள் கரங்களால் செய்து கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் வழங்குகிறேன். நம்பிக்கையும் குரு விசுவாசமும் உள்ளவர்கள் மட்டும் எம்மை தொடர்பு கொண்டு பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். வாங்க, நேரில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். சிவாய நம. நம்ம தர்மயுத்தம் சேனல் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. பார்வையாளர்கள், புதிய பார்வையாளர்கள் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீக அன்பர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆண்டிலாவது இந்த பயிற்சியை தொடர்ந்து குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு நல்லதொரு வாழ்க்கை வாழ வாழ்த்துகிறேன். அது மட்டுமல்லாமல் கணவன் மனைவி பிரச்சனை, கல்வி, தொழில், வேலைவாய்ப்பு, மனக்குழப்பம், நோய் நொடிகள், மனநிலை அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள், வாழவே முடியாதவர்கள், திருமணத்தடை, இப்படி எண்ணற்ற தோஷங்களுக்கு பரிகாரம் செய்து நிவர்த்தி அளிக்கிறேன். எம்மை தொடர்பு கொண்டு நீங்கள் வரலாம். அது மட்டுமல்லாமல் அன்னதானங்கள் பௌர்ணமி அமாவாசை நாட்கள் மட்டுமல்லாது அன்னதானங்கள் வழங்கப்படுகிறது. அதே போல் என்னுடைய சிஷ்யமார்களும் நீங்கள் அங்கு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய ஆலயத்திலே தொடர்ந்து அன்னதானம் வழங்க முயற்சி செய்யுங்கள்.
அரியதொரு தானம் என்றால் அன்னதானம், ஆக்கப்பூர்வமான தானம் என்றால் கண் தானம். வாழ்க்கையை மற்றவர்களுக்கு தானம் செய்வது போல் நீங்கள் செய்தால் உடல் தானம், உடல் உறுப்பு தானம். இப்படி தானம் செய்யுங்கள். தானம் செய்வதே எம்முடைய நோக்கம் என்று உங்களை வாழ்த்தி இந்த புத்தாண்டிலே விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.